அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? என்னுடைய வீடியோஸ்க்கு உண்மையாக இருக்கிற சில செல்ல பிள்ளைங்க, அம்மா கோயிலில் வந்து நடக்கக்கூடிய வேலைகள் வந்து எங்களுக்கு வீடியோவை வந்து முழு வீடியோவை போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆனால் ஒரு செல்ல புள்ள மட்டும் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த ஒரு செல்ல பிள்ளைக்கு பதில் சொல்கிறத விட எல்லா செல்ல பிள்ளைங்களுக்கும் பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவும் பதிவிட்டிருக்கிறேன். செல்ல பிள்ளைங்களா, என்ன வேலை நடக்கணும் தெரியணும் கேட்டிருக்கீங்களா? ஏற்கனவே ஒரு வீடியோவை நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நடந்திருக்கிற வேலைகள் வந்து இப்போ நாங்கள் சொல்லிடுறோம். நம்ம சோமு அம்மா அவர்கள் கருமாரி அம்மன் சிலை கொடுத்து அவர்கள் வந்து அம்மாவுக்கு வந்துட்டு எதுவுமே அரைகுறையாக இருக்கக்கூடாது. அது எங்கள் வீட்டு தாய் வந்து காட்டாகரத்துக்கு குடி வந்திருக்காங்க இல்லையாம்மா, அதனால வந்துட்டு கேரளா டைப்பில் வந்துட்டு அம்மாவுக்கு ஓடு அமைச்சு அது மேலே கலசம் வைக்கிற மாதிரி அம்மாவுக்கு வந்து முடிவு எடுத்திருக்கிறோம். அதுக்காக கட்டியிருக்கிறது இது வந்துட்டு. அதுக்கப்புறம் இதுக்கு பக்கம் நம்ம சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா வருகை புரியுறாங்கன்றதுக்காக அம்மாவுடைய 48 நாள் மண்டல பூஜை முடிகிற அன்னைக்கு அவங்கள பிரதிஷ்டை பண்ணது அம்மாவை அன்னைக்கு தான் வைக்க போகிறோம் இங்கே. அதுக்கப்புறம் அந்த இடம் கால பைரவர் சுவாமி வராங்க. சரி, இவங்க எல்லாருமே வந்துட்டு இப்படி ஒரு பக்கமாக அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இப்போ தயார் ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு தான் கட்டியிருக்காங்க. அப்புறமா பூஸ் வேலைலாம் செய்வாங்க. அதுக்குரிய ஷீட் ஏற்கனவே போட்டது நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்க 2-3 வீடியோவும் ஷார்ட்ஸ்லையும் சொல்லியிருக்கிறோம். வீடியோஸில் வந்துட்டு அந்த ஷீட் வந்து கருமாரி அம்மாவுக்கு அழகாக ஹைட்டாக போட்டிருக்குது. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஷீட் வந்து ஹைட்டு கம்மியாக இருந்தது. அதனால வந்து அதை கைட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் பெருசாக பண்ணுது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, மற்ற என்ன வேலைங்கம்மா நடக்குது, சீக்கிரம் முடியணும். கண்டிப்பாகவே எனக்கு அந்த வார்த்தைகள் கேட்கும்போது மனசுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கும் அதுதான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாமே சீக்கிரம் முடியணுன்றதுக்காக தான். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் ஆர்வமாக கேட்கும் போது உங்களுக்குடைய பதில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவும். அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த அம்மனுக்கு வந்து சக்தி பீடம் வைக்க கிடையாது, எல்லாமே அப்படி அப்படியே இருக்கிறாங்க. அங்காள அம்மா ஆகட்டும், சமயபுரத்து அம்மாவாகட்டும், துர்க்கை அம்மா ஆகட்டும், பிரத்யங்கிரா தேவி அம்மா ஆகட்டும், எல்லாருமே அப்படியே இருக்காங்கல்ல. அதுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்திருக்கிறதும் வீடியோவை பதிவிட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம கருமாரி அம்மாவுக்கு கட்டியாச்சு. வெள்ளிக்கிழமை வந்து நாள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதம் வேற பிறக்குது இல்லை, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணி அவங்கவுங்களுடைய சக்தி கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, பெருமாள் சுவாமி கிட்ட என்ன பண்ணியிருந்தோம், ஒரு ஸ்டூல் வச்சு ஒரு கல் மேலே தான் அதையும் நாங்கள் வச்சுருந்தோம். அவருடைய சக்தி வாகனமும் அப்படி தான் வச்சுருந்தோம். இப்போ அதுக்கான வேலைகளும் உள்ளே நடந்துட்டு இருக்குது. அப்படியே காட்டிடு செல்ல பிள்ளைங்களா.
நான் எப்படி சுற்றிட்டு போகிறேன்னு எனக்கே தெரியல, பாரு. அப்புறமா நம்ம வேலைங்கள்லாம் செய்யக்கூடிய ஐயாங்களுங்க கண்டிப்பாக அவங்க ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்தோட. ஏன்னா முகம் சுளிக்காம நான் இது இந்த வேலை இப்படி இருக்குது, இது இப்படி செய்யாதீங்க, இப்படி பண்ணுங்கனாக்கா உடனே உடனே மாற்றுவாங்க. அந்த முகம்லாம் எதுவும் இது பண்ணிக்கிற ஒரு சிலர் ஐயோ என்னடா அம்மா கிட்ட வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிலாம் நினைக்குவாங்க. அது எதுவுமே இல்லாமல் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத வந்து ஒவ்வொன்றும் பார்த்து செய்கிறாங்க அப்படின்னும் போது அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா செல்ல பிள்ளைங்களா? அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, உள்ளே வந்துருப்பாரு இது. அப்பா தாண்ட முடியாது, அப்படியே சுற்றிட்டு போயிடுறேன். இது சொர்ணலட்சுமி அம்மா வந்துட்டு நாங்கள் கீழே தான் வச்சுருந்தோம் செல்ல பிள்ளைங்களா, சக்தி பீடக்கல்லை வச்சு. சரி, அப்புறமா அதுக்கு நான் சொல்லுவேன் சில விஷயங்கள் வந்து நேரம் காலம் என்னைக்கு கூடி வந்தால் எது எப்போ எப்போ நடக்குமோ அது அப்போ அப்போ தான் நடக்கும். நம்ம என்ன தான் முட்டி மோதி அப்படி மோதினாலும் எதுவுமே நடக்காது. எது எது என்ன என்னைக்கு அமைச்சிக்கணும் அம்பிகை முடிவு பண்ணுறாலோ அம்பாள் நீர்மணம் பண்ணுறாலோ அன்னைக்கு தான் இது வந்து நடக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எல்லாமே அப்படியே நடந்துட்டு இருக்கு செல்ல பிள்ளைங்களா. வேலைகள்லாம் இங்கே நடந்துட்டு இருக்குது. எல்லாம் சீக்கிரமாக ஒரு வாரம் ஒரு 10 நாளுக்குள்ளே எல்லாம் சரியாயிடும். ஏன்னா அம்மாவுடைய மண்டல பூஜை, கருமாரி அம்மாவுடைய 48 நாள் மண்டல பூஜை முடியறதுக்கு எனக்கு கரெக்டாக ஒரு 10-11 நாள் இருக்குது. அதுக்குள்ளே எல்லாம் கிளியர் பண்ணி எல்லாம் ஷீட்லாம் போட்டுருவாங்க. எல்லாம் கழட்டி இங்கே வச்சுருக்காங்க பாரு செல்ல பிள்ளைங்களா. கீழே ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன் செல்ல பிள்ளைங்களா. அது இன்னும் முரம்பு கொட்டணும், லெவல் பண்ணிட்டு அப்படியே எல்லாம் காங்கிரீட் தட்டி விட்டுடலாம். ஏன்னா எதுவும் கல் குத்தாமல் வரவங்க போகிறவங்க எந்த ஒரு சிரமம் இருக்கக்கூடாதுன்னு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் இதில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய தீவிர ரசிகர் பக்தர் காங்கேயம் ஊர்லேருந்து வந்து நமக்கு வந்து அவருக்கு வந்து பைரவ சுவாமி வந்து காவல் தெய்வமாக கொண்டு வந்து வாகன பீடமாக கொண்டு வந்து நம்மளுக்கு அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த காங்கேயம் ஊர் மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. அந்த ஐயா பேர் வந்து நான் மறந்துட்டேன். அந்த பேரை கேட்டு நான் மீண்டும் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் நம்ம விஜயகாந்த் ஐயா சிலையும் காட்டிடுறேன்.
இது என்ன ஆச்சுன்னா சில பிள்ளைங்களா மேலே வந்துட்டு தரை இழுக்காமல் விட்டுட்டு இருந்தது. எல்லாம் ஒரு அவசர சூழ்நிலை, அம்மாவுக்கு இந்த நாளில் முடியணும் அப்படின்றதுக்காக எல்லாமே அரைக்குறையாக விட்டுருந்தேன். அப்போ இந்த மழை வந்தாக்கா தண்ணி ஓதம் பிடிச்சிட்டு அங்கங்கே நின்று வீணாயிடுமா அப்படின்றதுக்காக அம்மாவுடைய தெரியும், அம்மாவுடைய கிட்டத்தட்ட 100 அடி மண்டபம் மல்டி போட்டு எல்லாம் இழுத்து பண்ணியாச்சு. அதே போல் பெருமாள் சாமிக்கு வேலை நடந்துடுச்சு, மாசாணி அம்மாவுக்கு போட்டாச்சு. மொத்தம் எல்லா இடமும் போட்டு வேலை முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் சில பிள்ளைங்க இதை தான் இன்றைக்கி வந்து நம்ம ஐயாவுக்கு வந்து பைரவ சுவாமி வந்து நம்மளுக்கு வாகனமாக கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து இன்னும் கொஞ்சம் முரம்பு கொட்டி மேஸ்திரி இருக்காங்க, லெவல் பண்ணிவிட்டு அளவு எடுத்து நம்ம அடி எடுத்து வச்சு பண்ணிடலாமா அப்படின்னு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குன்றதுனால எல்லாமே அன்னைக்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜைகள் என்ன பூஜை பரிகாரங்கள் செய்யணுமோ செஞ்சு இங்கே வச்சுருக்குறோம். ஒரு அவர் எவ்வளோ அந்த காங்கேயம் வந்திருக்கக்கூடிய அவர் கருப்பசாமியோட பக்தர், அவர் பேர் வந்து நாங்கள் கேட்டு சொல்கிறோம். ஒரு கடவுள் அப்படின்ற மாதிரி, கடவுள் மாதிரி இல்லை, கடவுள் நினச்சி இந்த தெய்வத்துக்கும் அங்கே வாகனம் இருக்கணும் அப்படின்னு அவர் மனசுக்கு தோணி இந்த வீடியோ மூலிமா இந்த உதவின்றதை விட இதை நம்ம அவருக்கு செய்யணும் அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்த அந்த நல்ல உள்ளத்துக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றி நான் அந்த வீடியோ மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு. ஏன்னா அவர் செஞ்ச நன்றிகள் மறந்து போன பல பேர்கள் மத்தியில் வந்து ஒரு ரசிகனா ஒரு பக்தனா வந்து இன்னைக்கு அவருக்கு செஞ்சுருக்காங்க அப்படின்னும் போது இது ஒரு பெரிய விஷயம். அதனால் கண்டிப்பாக அந்த நல்ல உள்ள நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துங்க. அப்புறம் சில பிள்ளைங்களா இவ்வளோதான் இங்கே வேலை இங்கே போயிட்டுருக்குது, சீக்கிரம் முடிஞ்சிடும். அப்புறம் என்னம்மா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, நம்ம சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா வராங்க, அதுதான் விசேஷம். அதனால எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்மா, அதுதான் எனக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து எவ்வளோ இன்னல்கள் பிரச்சனைகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் என்னுடைய வழிகளில் நான் கடந்து போயிட்டே இருக்கிறேன். நான் போக வேண்டிய வழியில் அது என்ன இருந்துட்டு போட்டோம் அதை பற்றி நான் யோசிக்கக்கூடாது. நான் என்னைக்கு சொல்கிற விஷயங்கள் இது மட்டும்தான். மற்றவங்களுக்காக நம்ம வாழ்கிற வாழ்க்கை என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது. நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி போனால் அது எப்படிப்பட்ட கடவுள் கூட நம்மளுக்கு துணையாக வரும். அடுத்தவங்களுக்கு எடுக்காத நம்ம வாழ்கிற வாழ்க்கையே நம்மளுக்கு கடவுள் துணையாக வந்து நிற்கும். அதுக்கு நானே ஒரு உதாரணம், நானே அதுக்கு சாட்சி. நான் எனக்கு என் தாய் என் கூட இருந்தது மட்டும்தான் காரணம். நான் இருக்கேன், நான் இருக்கேம்மா, எவ்வளோ அவமானங்களை அசிங்கங்களை நீ சந்திச்சு வந்தாலும் அவன் பின்னாடி இருக்கேன் அப்படின்ற தைரியத்தை கொடுத்து என்னை ஊட்டி வளர்த்த என் காட்டார் அம்மா இன்னைக்கு இதெல்லாம் செய்ய வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் செய்யணும்.
என் அம்மாவுக்கு நான் எல்லாமே பண்ணும் அப்படின்னு நினச்சி தான் எல்லாமே பண்ண வச்சு எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் காங்கிரீட் போட்டு தட்டி ஆயிடுச்சு. இவ்வளோ வேலைங்க தான் செல்ல பிள்ளைங்களா. இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ளே எல்லாமே கிளியர் ஆகிடும். கிளியர் ஆகிட்டு ஒரு டோட்டலாக ஒரு நம்ம கோயில் டூர் ஒன்று போட்டெல்லாம். எனக்காக என் வீடியோஸு நேரங்களை ஒதுக்கி இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணக்கூடிய என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய கோடான நன்றிகளை நான் தாழ்மையோட எல்லாருக்கும் தலை வணங்கி சொல்லிக்கிற செல்ல பிள்ளைங்களா. உங்கள் அன்புக்கு என்றைக்குமே நான் அடிமை. ஏன்னா உங்களுடைய அன்புக்குலாம் சொல்கிறதுக்கு வார்த்தையில் ஒவ்வொரு கமெண்ட் மெசேஜ் பார்க்கும்போது, அம்மா சாப்பிட்டீங்களா, ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்காதீங்க, ரொம்ப வேலை வச்சுக்காதீங்க, ஏதாவது நீங்கள் கடன் பண்ணிக்க போகிறீங்கம்மா, எதனா வந்தால் நீங்கள் கடன் கொடுத்துட்டு நிம்மதியாக இருங்கம்மா. எனக்கு இந்த மாதிரி என் வீடியோஸ் இந்த அளவுக்கு உங்கள் மனசில் இடம் பிடிச்சி எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி எனக்கு இவ்வளோ பேசும்போது உங்கள் அன்புக்கு முன்னாடி எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் பெருசாக கிடையாது. நான் பெருசாக சம்பாரித்த சொத்து அப்படின்னாக்கா நீங்கள் எனக்கு கிடைச்சது மட்டும்தான். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்டுக்களை நான் தலை வணங்குறேன். அதுக்கப்புறம் சில பேர் இருக்குவாங்க, நான் எப்பயுமே சொல்கிறது தான், திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் வாழ்ந்து என்ன லாபம். அதனால திருந்தாத ஜென்மங்க அது எங்கே போட்டோம் அதுங்கெல்லாம். அது அதாவது நம்ம ஒருத்தருக்கு என்ன செய்கிறோம், நீ என்னாருக்கு என்ன செய்கிறியோ அது பின்னாடி உனக்கே. அதனால நீ என்ன பண்ணாலும் எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. என் வழியில் நான் சரியாக இருக்கிறேன்னு கடவுளுக்கு தெரிஞ்சால் போதும். கடவுளுடைய வழியில் அவங்களுடைய அனுகிரகத்தில் நான் போயிட்டே இருக்கிறேன். கைப்பிடிச்சி எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையில் எல்லாமே கடந்து போயிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய பேர் அன்பு ஆதரவு சப்போர்ட்டிங்னால இந்த அளவுக்கு நான் வந்துட்டு இருக்கேன். அதுன்றது தான் உண்மை. நிச்சயமாக செல்ல பிள்ளைங்களா, இதுதான் இங்கே கோயில் வேலை நடந்துட்டு இருக்குது. வேறு எதுவும் இல்லை. வேறு ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. அதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நாளில் வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா அடிக்கடி வீடியோ போடக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை, அதனால தான். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.